வணக்கம். இன்றைக்கி தக்காளி ஊத்தப்பம் செய்யலாங்க. தக்காளி ஊத்தப்பம் செய்ய இந்த குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வெள்ளை சோளம் எடுத்துருக்குறேங்க. சிறுதானியம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுனால இன்றைக்கி நான் சிறுதானியத்தில் தக்காளி ஊத்தப்பம் செய்ய போகிறேங்க. ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், அதே டம்ளரில் கால் டம்ளர் உளுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்குறேங்க. இந்த மூணுமே ஒரு 5 மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேங்க. வெள்ளை சோளம் 5 மணி நேரமாக நல்லா ஊற வச்சுருக்கிறேங்க. இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. சோளம் நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த சோளத்து கூட கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் குருமிளகு எடுத்துருக்குறேங்க. இது நல்லா ஜீரணம் ஆகிறதுக்காக போடுறேங்க. இது அப்படியே போட்டுக்கலாங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி போடுறேங்க. இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளி, இதை கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இதை அப்படியே போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. சோளம், தக்காளி, சோம்பு, இஞ்சி, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டதுங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போது ஊற வச்ச உளுந்து பருப்பும் வெந்தயமும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. உளுந்தும் வெந்தயமும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அதையும் இந்த சோள மாவோட போட்டுக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. அதுக்கப்புறமா ஊத்தப்பம் ஊற்றலாங்க. மரத்தில் குயில் உட்காந்துக்கிட்டு கூ கூன்னு அழகாக கூவிட்டு இருக்குங்க. தக்காளி ஊத்தப்பம் இப்போ ஊற்றலாங்க. ஏற்கனவே தோசைக்கல் சூடாக இருக்குங்க. இப்போ ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாங்க. ஊத்தாப்பம் மேலே பொடியாக அரிஞ்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இதை கொஞ்சம் அப்படியே அமுத்தி விடலாங்க. அப்போ தான் வெங்காயம் உதிராமல் அதிலே அப்படியே வெந்து வருங்க. பக்கத்து தோசைக்கல்லில் ஒரு ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாங்க. இதுலேயும் வெங்காயம் தூவிக்கலாங்க.
மல்லித்தழை தூவிக்கலாங்க. ஊத்தாப்பத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊத்தாப்பம் திருப்பி போடலாங்க. ஊத்தாப்பம் வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சோளத்தில் தக்காளி ஊத்தாப்பம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு சிறுதானியம் இல்லைன்னா அரிசியில் இது மாதிரி செய்யலாங்க. உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சிறுதானியத்தில் இன்றைக்கி தக்காளி ஊத்தாப்பம் செஞ்சுருக்கிறேங்க. தக்காளி ஊத்தாப்பம் தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, தக்காளி ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.